எல்லாருக்கும் ஹாய். இப்போ வந்து பீ வேக்ஸ் வந்து நம்ம எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்கும். ஆஹ் அதாவது பீ வேக்ஸுங்கிறது நமக்கு டேரெக்டாக கிடைக்காது. தேனோட அடையை எடுத்து அதை வந்து உருக வச்சோம்னா அதுலேருந்து கிடைக்கிறதா வந்து பீஸோட வேக்ஸு. ஸோ அந்த ப்ராசஸை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட்டு தேனி பெட்டியிலேருந்து தேவையில்லாத கருப்பு அடையை மட்டும் எடுத்து நாங்கள் கட் பண்ணி போடுறோம். நல்ல அடையை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது, தேவையில்லாத அடையை மட்டும் தான் யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் டைரெக்டாக இந்த அடையை வந்து சுடு தண்ணியில் நம்ம போட்டுறோம். போட்டதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் வந்து கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒயிட் கிளாத் வச்சு இன்னொரு குண்டால வந்து வடிகட்டணும். வடிகட்டினதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தண்ணி நல்லா ஹீட் ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மேலே ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். அதுதான் வந்து பீஸோட வேக்ஸு. இந்த டைரெக்டாக இந்த கோம்பை எடுத்து நம்ம ஜஸ்ட் சுடுதண்ணியில் போட்டு அதை வடிகட்டணும் அப்படின்னா ஆற வச்சதுக்கப்புறம் மேலே ஒரு லேயர். நம்ம ஆறு அடைய போட்டோம். இதில் வந்து ஒரு பத்து கிராம் வேக்ஸ் வந்து வந்திருக்கு. Thank you.